ஹலோ வேஸ், நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழக அரசியல் தலைவரும் இன்னைக்கு டென்த்து டுவெல்த்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் விழா வந்து நடத்திட்டு இருக்காரு. போன வருஷம் இதே மாதிரி பரிசு விழா வந்து நடத்தினாரு. மீடியா ஃபுல்லா பயங்கர ஒரு பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. முக்கியமா விஜய் ஒரு புதிய சகாப்தத்துல நுழைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து இதுவரை இல்லாத எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் செய்யாத ஒரு விஷயத்தை விஜய் செஞ்சுட்டு வர்றாரு. முக்கியமா அரசியல் தலைவர்கள்னாவே பழைய தலைவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்ற அதே இதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஏற்கனவே உள்ள தலைவர்கள் அந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து பழமை வாய்ந்ததா இருந்திருக்கும். ஆனா தற்போது உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து கைகளை நவுத்தணும். அந்த மாதிரி தான் வந்து விஜய் வந்து தன்னுடைய பாணியில வந்து புதிய விஷயங்களை நிறைய புகுத்திட்டு வராரு. இன்னைக்கு விஜய் ஒரு புதிய காலத்தோட வந்து இறங்கினாரு. ஆனா விஜய் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது பார்க்கும்போதே பயங்கர ஒரு பிரகாசம், புதுவிதமான நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருந்தாரு. அதுல முக்கியம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரும்போது அவர் நெற்றியில வந்து திலகம் வந்து விட்டுருக்காரு. அந்த திலகம் விட்டுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவருக்கு வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு முத்திரை குத்தின பல கட்சிகளுக்கு ஒரு பதிலடி அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சொல்றாங்க. விஜய் ஏற்கனவே ஜோசப் விஜய் அப்படின்னு நிறைய பேர் விமர்சிச்சாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி தான் இப்ப வந்து பேசாமலே பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் வரும்போதே அந்த திலகம் வந்து இவர் இந்துக்கும் இல்ல, கிறிஸ்டியனுக்கும் இல்ல, முஸ்லீம்களுக்கு இல்ல, எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு பொதுவான மனிதன் தான் நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லாம சொல்லிட்டாரு. அதே நேரத்துல விஜய் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து கையில வந்து எடுத்திருக்காரு. இந்த ஒரு புதிய விஷயம் தான் முதல் மதிப்பெண் எடுத்த இந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கிற ஒரு விஷயம். இந்த விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. மற்ற தலைவர்கள்லாம் வந்து ஒரு முறை கொடுத்துட்டு அப்படியே வந்து மறந்து போடுவாங்க. ஆனா விஜய் வந்து இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்திருக்காருன்னு சொல்லணும். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த கல்வின்றது ஒரு முக்கியமான விஷயம்ன்றதை விஜய் வந்து ஆணித்தரமா இன்னைக்கு மேடையில ஏறின பிறகு இதை வந்து சொன்னாரு. அவர் பேசும்போது ஒரு அரசியல் தனம் வந்து ஆணித்தரமா ஒரு வித்தியாசமா மனிதரா வந்து காட்டுச்சு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்கு வந்து விஜய் மாறிட்டு வராரு அப்படின்றத அவர் பேச்சின் முதிர்ச்சியில வந்து தெரிஞ்சது. அவர் பேச்சு ஏற்கனவே வந்து சினிமாவில் பேசும்போதும், அதாவது இசை வெளியீட்டு பேசும்போதும் அவர் பேச்சு வந்து வேற மாதிரியா வந்திருக்கும். இப்ப அந்த பேச்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப முழு ஒரு அரசியல்வாதியவே மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவரோட பேச்சில அரசியல் பூத்தி இப்ப வந்து ஆளே மாறிட்டாருன்னா பாத்துங்க. அந்த அளவுக்கு விஜயோட பேச்சு எல்லாமே நடவடிக்கை எல்லாமே டோட்டலா மாறி இருக்கு. அதே போல விஜய் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நல்ல ஒரு தலைவன் வந்து இப்போதைக்கு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து ஏற்கனவே மறைமுகமாக பேசியிருந்த பல விஷயங்களுக்கு இப்ப நேரடியா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் விஜய் வந்து நேரடியா அரசியல் இருந்து இறங்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய துவக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல மாணவர்களுக்கு வந்து கல்வி தான் வந்து முக்கியம். மாணவர்கள் அரசியலை முக்கியமா கத்துக்கணும், அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நல்லா படித்த மாணவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றத பூத்துறாரு. ஏன் அப்படின்னா வந்து நம்ம நாடுகள்ல படிச்சவங்க வந்தா இதை விட பத்து மடங்கு முன்னேறலாம் அப்படின்றத விஜய் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் அவருடைய பேச்சில் வந்து இந்த ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தப்படுது. முக்கியம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அரசியலை தினந்தோறும் படிங்க, அதாவது நியூஸ் பேப்பர்லாம் படிங்க, அப்பதான் அரசியலை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே ஒரு நாட்டோட முன்னேற்றம்ன்றது அரசியல்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் அவர் புரிஞ்சு அவரும் இறங்கி மாணவர்களுக்கு வந்து புகுத்துறாரு. உண்மையிலேயே இது பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான். எந்த ஒரு தலைவர்களும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து விஜய் செஞ்சிருக்காரு. இதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பா மக்கள்கிட்ட வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா விஜய் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாணவ மாணவர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க, இந்த விஷயத்தை தயவு செய்து விட்டுருங்க. போதைன்றது வந்து இப்போ தற்போது உள்ள ஒரு மகிழ்ச்சிக்காக வந்து போதை வந்து யூஸ் பண்றாங்க, ஆனா அது வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்துது. தயவு செய்து போதை வந்து தற்போது புழங்குறது, வேகமா புழங்குறது எனக்கு பயமா இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து தவறான பாதைக்கு வந்து போவாதீங்க அப்படின்னு விஜய் வந்து சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை வந்து தெரிவிக்கணும். அதே போல அவர் சொல்லும் போது நான் அரசியல் பேசுறதுக்காக இங்க வரல, நான் அரசியல் வந்து பேசல, அதுக்குண்டான மேடை இங்க இல்ல அப்படின்றத சூப்பரா வந்து சொல்லி அவர் வந்து முடிச்சிட்டாரு. உண்மையிலேயே விஜய் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு விதை தான் சொல்லணும். ஏன்னா எந்த தலைவர்களும் வந்து செய்யாத ஒரு விஷயத்தை இது வந்து வருஷந்தோறும் எத்தனை வருஷம் ஆனாலும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கறத வந்து இவர் பண்ணிட்டே இருந்தாருன்னா இதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் எடுத்த முதல் பாதை வந்து ஒரு அழகான ஒரு பாதையா தான் வந்திருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் முதிர்ச்சி, அதாவது அரசியல் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் இறங்குறாரு அப்படின்றத நல்லா சூப்பரா வந்து காமிக்குது. அதனாலதான் விஜய் கண்டிப்பா இதுல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவார், வெறும் வின் பண்ணுவார் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. முக்கியமா விஜய்க்கு இன்னொரு விஷயம் வந்திருக்குது. அது என்னன்னா விஜய் வந்து இன்னைக்கு டக்குன்னு வந்து அவர் அரசியல புகுந்து டக்குன்னு வந்து அவர் உடனே வந்து பெரிய ஆளா ஆயிடணும் அப்படின்னு விஜய் நினைக்கவே இல்லை. விஜயோட டார்கெட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, அதுக்கு பிறகு வர ரெண்டாவது எலெக்ஷன் தான். அதாவது பத்து வருஷம் கழிச்சு அது மலர்ந்தா போதும், முளைச்சா போதும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காரு விஜய். அது முக்கியம் பாத்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறது சாதாரண விஷயம் இல்லைன்றது அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவருக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அரசியல் விதையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தூவ ஆரம்பிச்சாரு. இவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு தமிழன், வேற மாநிலத்தில் பிறந்தவங்களே சர்வசாதாரணமாக அந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு போயிட்டாங்க. ஒரு தமிழனா இருந்து எந்த ஒரு பயமும் இல்லாம நான் வந்து வர முடியும் அப்படின்றத அப்பயே வந்து கொஞ்சம் கொஞ்சமா விதைச்சு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு விஸ்வரூபம் எடுத்து, அதாவது ரஜினி மாதிரி நான் வந்து இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லாம டக்குன்னு வந்து அரசியல பூந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது கமலஹாசன் மாதிரி டக்குன்னு இறங்கி டக்கு புக்கான்னு வந்து கோயிலில் நின்று உடனே ஒரே நாள்ல வந்து முதலமைச்சர் ஆகிற மாதிரி அவர் வந்து பண்ணவே கிடையாது. இவர் நிதானமா ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவெடுத்து மிகப்பெரிய அரசியல் நிபுணர்கள்லாம் வந்து அவங்களெல்லாம் கேட்டறிஞ்சு அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கிறாரு. இதுதான் விஜயோட முதல் வெற்றின்னு சொல்லணும். அதாவது கடுமையான முயற்சியும் கூர்மையான மூலதனமும் இருந்தால் வாழ்க்கையில எதை வேணாலும் எட்டலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காரு விஜய். அதனால தான் அவர் இந்த அளவுக்கு வந்து நிதானமா வந்து கொண்டு போகுது. அதே போல பேச்சில் ஒவ்வொரு பேச்சிலையுமே வந்து தெளிவு வந்திருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து தவறாக வந்து வார்த்தையை வந்து விட்டுறக்கூடாது. அதே போல அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்குற விழாவில் வந்து அவர் வந்து கெத்தா நிற்கிறாரு. அதுவும் கால் வலிக்க ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், பல கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர், நினைச்சா வந்து மக்கள் செல்வாக்கு மாணவர்கள் செல்வாக்கு இவற்றை வந்து இருக்குது. இவ்வளவு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கால் கடுக்க நின்று அவர் வந்து பரிசு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனாலும் விஜய் வந்து செய்கிறாரு. அதுக்கு முக்கிய காரணம்னா ஒரு விஷயத்துல வந்து நுழையக்கூடாது, நுழைஞ்சா நூறு சதவீதம் வந்து உண்மையான உழைப்பு வந்து கொடுக்கணும், உண்மையை வந்து அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் விஜய் வந்து கடுமையா வந்து அரசியல் வியூகத்தை செயல்படுத்துறாரு. உண்மையிலேயே இது வந்து நூறு சதவீதம் வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல விஜய் பத்தி இன்னொரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. அதுதான் வந்து விஜய் த்ரிஷா அப்படின்ற கிசுகிசு வந்து கடந்த காலங்களில் கடந்த சில மாதங்களா வந்து பயங்கரமாக கிசுகிசுக்கப்படுது. சுசித்ரா கூட வந்து இவங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க, உண்மையா இருக்குமோ இல்லை பொய்யா இருக்குமோ அப்படின்னு எல்லாமே ரசிகர்கள்லாம் வந்து நினைச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் ஒரு சில விஷயம் வந்து வெளியாச்சு. என்ன அப்படின்னா, எல்லா ரசிகரும் வந்து விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து வந்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு மறுநாள் வந்து திடீர்னு த்ரிஷா ஒரு சில போட்டோக்கெல்லாம் வெளியாக்கி அவங்க வந்து வாழ்த்து சொல்றாங்க. இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ரசிகர்கள் வந்து ஏற்படுத்துது. என்ன காரணம்னா, அவர் வெளியிட்ட அந்த போட்டோ எல்லாமே இதுக்கு முன்னாடி எடுத்த, அதாவது வெளியிடாத போட்டோக்கள், அது விஜய் கூட சேர்ந்து எடுத்த போட்டோ, விஜயை வந்து மறைமுகமாக எடுத்த போட்டோ அப்படின்ற இந்த போட்டோ வெளியாகும் போது ரசிகர்கள்லாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஒருவேளை இது வந்து உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகுது இந்த போட்டோக்கள்லாம். இப்பதான் வந்து ஒரு விஷயம் வந்து பயங்கரமா போகுது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்ப ரசிகர்கள் வந்து விஜய் த்ரிஷா அப்படின்ற ஒரு ரீதியில வந்து வராங்க. அதுக்கு முக்கிய காரணம்னா, எப்படி எம்ஜிஆர் வந்து அதே போல கட்சி தொடங்கும் போது ஆரம்பத்தில் கொள்கை பரப்பு செயலாளராக வந்து சேர்ந்தாரு, அதே போல இப்ப த்ரிஷாவும் கட்சியில அதாவது தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர போறதா பரபரப்பான பேச்சு வந்து அடிபடுது. அதே போல அதுக்கு வந்து மறுப்பும் தெரிவிக்கல. நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்குள்ள வந்து கிசுகிசு பட்டாலும் கிசுகிசு வந்தாலும் மறுப்பு யாருமே தெரிவிக்கல. அதனால கண்டிப்பா த்ரிஷா வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேருவாரு. ஏற்கனவே எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி இருந்தாங்களோ அதே போல இங்க வந்து விஜய் கட்சியிலேயே வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வந்து செயல்படுவார் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. உண்மையிலேயே இது பெரிய பரபரப்பாக தான் வந்து இருக்குது. ஆனாலும் விஜய் வந்து தன்னுடைய விடாமுயற்சியில வந்து பயங்கரமா வந்து செயல்பட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து மறந்துட்டோம். என்னன்னா, விஜய் வந்து ஏற்கனவே த்ரிஷா அவங்களுடைய பேஜில், அதாவது ட்விட்டர் பக்கத்துல ஏற்கனவே ஜெயலலிதா கையில விருது வாங்கின விஷயங்கள்ல எல்லாமே வந்து அவர் வந்து போட்டோ வந்து வச்சிருக்காரு, வால் போஸ்டர் வந்து வச்சிருக்காரு. இது வந்து ஒரு இப்போ பரபரப்பாக வந்து பேசப்படுது. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா வந்து எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த ரீதியில வந்து செயல்பட்டாங்களோ அதே போல இப்போ வந்து விஜய் த்ரிஷா அப்படின்ற ரீதியில வந்து செயல்பட போறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வளர்ந்துட்டு இருக்கு. எது நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா வந்து விஜய் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. சீமான் இவரை பத்தியும் தெரிஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயோட கூட்டணி வந்து வைப்பீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள்ல விஜய் வந்து நான் வந்து ஆதரிக்கிறேன். தம்பி விஜய் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு அரசியல் தொலைநோக்கி பார்வையில் இருந்திருக்காரு. இவர் வந்து விஜய் பத்தி நிறைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. இப்பதான் பத்திரிகையாளர் வந்து சீமான் கேட்கறாங்க, இது வந்து விஜயோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு அத்திவாரமா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கு வந்து சீமான் சொல்றது கண்டிப்பா எடுத்துக்கலாம், கல்வியில சிறந்த மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து விஜய் பரிசு தராரு, இதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து, இது ஒரு உன்னதமான செயல் அப்படின்னு சீமான் தெரிவிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படியே எடுத்துக்கலாம், தப்பே இல்லையே அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல முறை அவருக்கு நான் ஆதரவா தெரிவிச்சிருக்கேன். ஏற்கனவே அவர் பேர்ல வந்து தபால் தலை வெளியிட்ட போது பல பேர் பல அரசியல் தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா நான் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சேன். அதே போல கத்தி படமும் தலையா படமும் வெளிவரும்போது பயங்கரமா எல்லாரும் எதிர்த்தாங்க. ஆனா நான் வந்து அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சேன். அந்த படங்களுக்கு எதிர்ப்பு வரும்போது நான் வந்து அவர் வந்து ஆதரிச்சேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதன் மூலியமா இப்ப அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. அதுதான் என்னன்னா, முக்கியமா வந்து விஜய் கூட விஜய் கூட சீமான் கூட்டணி வைப்பாரு அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்குது. உண்மையிலே எது நடந்தாலும் அது நல்லதுக்கே அப்படின்னு மட்டும் நினைக்கணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து வந்தா எண்பது பெர்சன்டேஜ் கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு. அதே போல வந்து சீமான் சேர்ந்துட்டா நூறு சதவீதம் வந்து அவருக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவின்றதுல எந்த ஒரு மறுப்பும் இல்லை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.